எப்போவுமே வந்து நம்ம வந்து மருந்தை தேடவே கூடாது. ஒரு நோய் இருக்கா, உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கணுமா, மருந்தை தேடி போகவே போகாது. அது சோம்பேறித்தனம், அது குறுக்கு வழி, ஒரு குறுக்கு புத்தி. எப்படின்னா, நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை வந்து உணவுகள் மூலமாக, உணவு சரியான உணவு சாப்பிட்டா சரியாக உங்களுக்கு நோய் எல்லாமே சரியாயிடும். தப்பான உணவு சாப்பிட போய் தான் நமக்கு நோய்களே வருது. அப்படி இருக்கும்போது சரியான உணவு எது என்கிற தேடலில் மனிதர்கள் ஈடுபட்டுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் சைவம் சாப்பிட்றாரு, ஒருத்தர் தவளை சாப்பிட்டுட்டு, சைனாக்காரங்க ஒரு உணவு சாப்பிட்றாங்க, இந்தியாக்காரங்க ஒரு உணவு சாப்பிட்றாங்க. எது மனித உணவு என்பதை தெரிந்து கொள்வதில் மனிதர்களுக்கு ஒரு தேடல் இருக்குது. எது மனித உணவு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். எங்கே இல்லை காய்கறி தான், இல்லை சைவம் தான், அசைவம் தான், மாமிசம் கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு இங்கே ஒரு சண்டை நடக்குது. இது சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது. நாம் வந்து அப்போ நம்ம இந்த சண்டையில் ஜெயிக்கணும் அப்படின்னா உண்மை தான் இங்கே ஜெயிக்கும். இப்போ பூமி உருண்டையா இல்லையா அப்படின்ட்டு பலதரப்பட்ட நம்பிக்கைகள் வந்துட்டு இருந்தது. இல்லை தட்டையானது, அது உருண்டையானது அப்படி இப்படின்னு சொன்னால் அது சண்டை. அது அந்த சண்டையில் நம்ம இப்போ ஜெயிக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த சண்டையிலேருந்து நீ விலகுற, போய் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற. ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நீ போய் மருந்து சாப்பிட்ற அப்படின்னா அப்போ மருந்து மூலமாக உனக்கு சரியாகுது அப்படின்னா அப்போ சரியான உணவு எது அப்படிங்கிறத உன்னால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? சரியான உணவு எது அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்ப? உன்னுடைய பிரச்சனைகளுக்கு இது நல்ல தீர்வு தருது. இந்த உணவை சாப்பிட்டால், இப்போ வந்து இந்த உணவை சாப்பிட்டால் எனக்கு வந்து நல்ல செரிமானம் நல்லா இருக்குது, உணவு செரிமானம் நல்லா இருக்குது, மலச்சிக்கல் எதுவும் இல்லை, மலச்சிக்கலே இல்லை இந்த உணவை சாப்பிட்டால். அப்போ அதுதான் சரியான தீர்வு. இந்த மருந்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறதா சரியான தீர்வு? இன்றைக்கி வந்து மனிதர்கள் எது மனிதர்களின் உணவுங்கிற தேடலில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, சைனாக்காரங்க என்ன சொல்கிறாங்க, தவளை தான் மனிதர்கள், தவளையை சாப்பிட்லாம், புழுவை சாப்பிட்லாம், தேளை சாப்பிட்லாம், பல்லியை சாப்பிட்லாம், பாம்புகளை சாப்பிட்லான்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க நம்மக்கிட்ட அவங்க நம்பிக்கைகளை வச்சு நம்மகிட்ட போரிடுறாங்க, நம்ம கூட சண்டை போடுறாங்க. எங்கள் உணவு தான் சரியான உணவுன்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க, நம்மளை பற்றி கேலி பண்ணுறாங்க. என்ன நீங்கள் வெறும் ஆடு மாடு கோழியோடு நிறுத்திக்கிறீங்க, என்ன சுத்தமாக கொஞ்சம் டேஸ்ட்டே இல்லை, ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து கேலி பண்ணுறாங்க. அப்போ மனிதர்கள் நாம் அவங்கள பார்த்து அசிங்கப்படுறோம். இப்படி இது ஒரு போர். இந்த நம்பிக்கைகளுக்கு எங்கள் மதம் பெருசா உங்கள் மதம் பெருசான்னு போரிடுறாங்கல்ல, இது ஒரு நம்பிக்கை தான். மதம்ங்கிறது ஒரு நம்பிக்கை, அதுவும் ஒரு போர் தான். போருங்கிறது வெறும் ஆயுதங்களை வச்சு நடத்துறது கிடையாது. இந்த மாதிரி நம்பிக்கை அடிப்படையாக கொண்டு நடக்கிற மோதல்களும் அது ஒரு போர் தான். அப்படி இருக்கும்போது அந்த போரில் நம்ம ஜெயிக்கணும். யார் ஜெயிக்கிறாங்கிறது தான் இப்போ முக்கியம். எது மனித உணவு, இல்லை எங்கள் உணவு தான் மனித உணவு, இல்லை மாமிசம்லாம் சாப்பிடக்கூடாது, சைவம் தான் மனித உணவு, இல்லை அசைவம் தான் மனித உணவு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு போர் நடக்குது. இல்லை பேலியோ டயட்டுன்றாங்க. ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறார், பேலியோ டயட்டுன்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டார். அப்புறம் இன்னொருத்தர் கீட்டோ டயட்டுன்னு ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டார். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் தான் அப்படின்றார். அப்போ இது ஒரு போர். அப்படி இருக்கும்போது மனிதர்களுடைய உணவு எதுன்னு கண்டுபிடிக்கணும்.
அப்போ எதுங்கிறத நம்ம இதுதான் மனித உணவுன்னு நம்ம நிரூபிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிட்டு இதுதான் பேலியோ டயட்டு தான் மனித உணவு, பேலியோ டயட்டு தான் மனித உணவு, மனிதர்கள் இதுதான் உண்ண வேண்டும் அப்படின்னா எதனால் அதை உண்ணணும்னு கேள்வி கேட்கும்போது இது நல்லா இருக்குது, இது வந்து சுகர் வந்தால் சரி பண்ணுது, இது வந்து செரிமானத்துக்கு சிறப்பாக இருக்குது, அப்படி ஏதாவது காரணம் வைக்கணும். வலுவான காரணங்களை முன் வச்சாதான் மக்கள் அதை ஏற்றுப்பாங்க. இது நோய்களுக்கு தீர்வை தருமா? நீங்கள் இதுதான் மனித உணவுன்னு சொன்னீங்கன்னா, மனிதர்கள் உண்ண வேண்டிய உணவு இதுதான் அப்படின்னா அப்போ இது நோய்களுக்கு தீர்வை தருமா, நோய்களை சரியாக்குமா அப்படிங்கிற கேள்வி கேட்பாங்க. இல்லைங்க அதெல்லாம் சரி பண்ணாது, அப்புறம் எதுக்கு இதை மனித உணவுன்னு சொல்கிறீங்க? இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ எது மனித உணவுங்கிற வந்து ஆராய்ச்சியில் மனிதர்கள் ஈடுபட்டுருக்காங்க. மனிதர்களுடைய உணவு எது அப்படிங்கிற ஆராய்ச்சியில் ஈடுபட்டுருக்காங்க. மனிதர்கள் எப்படி வாழணும் அப்படிங்கிற ஆராய்ச்சியில் ஈடுபட்டுருக்காங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். மனிதர்களுடைய உணவு எது அப்படிங்கிறதுல ஆராய்ச்சியில் மனிதர்கள் வந்து இப்போ ஈடுபட்டுருக்காங்க. நம்ம நினச்சிட்ருக்கோம் அப்படியெல்லாம் இல்லை மனிதர்கள். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அந்த ஆராய்ச்சியில் வந்து நம்ம வெற்றி பெறணும். அதை தேடிக்கிட்டு இருக்காங்க மனிதர்கள், தேடிட்டு இருக்காங்க, அந்த உண்மையை தேடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நாம் வந்து மருந்தை சாப்பிட்டே எல்லாத்தையும் சரி பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம அந்த ஆராய்ச்சியில் அந்த போட்டியிலேருந்து நம்ம விலகுறோன்னு அர்த்தம். மருந்து சாப்பிட்டு நம்ம வந்து ஒரு பிரச்சனையை சரி பண்ணலான்னு நினைக்கும்போது நம்ம வந்து எது மனித உணவுன்னு நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீங்க? இப்போ வந்து உணவு செரிமானம் ஆவதற்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் கண்டதையும் சாப்பிடுவேன், இந்த பொடியை சாப்பிட்ருவாங்க, இந்த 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 சூரணத்தை சாப்பிட்டா எனக்கு நல்லா செரிமானம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு பொடி மேலே ஒரு மருந்து மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களால் எப்படி சரியான உணவு எதுன்னு கண்டுபிடிக்க முடியும்? சரியான உணவு எது அப்படிங்கிற ஒரு இதில் தான் இப்போ மனிதர்கள் போரிட்டுருக்காங்க. ஒரு சண்டை, அதாவது ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு மோதல். சரியான உணவு எது, சரியான ஓவியம் எது, சரியான இசை எது, சரியான மருத்துவம் எது அப்படிங்கிற ஒரு மோதல் இருக்குது. இல்லை நாட்டு மருத்துவம் தான் உண்மையான மருத்துவம், ஆங்கில மருத்துவம் தான் உண்மையான மருத்துவம், இப்படி நம்பிக்கைகள், பல்வேறு நம்பிக்கைகளுக்கு இடையில் இங்கே ஒரு போட்டி நடந்துகிட்ருக்கு. சரியானவற்றை கண்டுபிடிப்பதற்கான ஒரு போட்டி நடந்துகிட்ருக்கு. சரியான மருத்துவம் எது, சரியான உணவு, அந்த வகையில் உணவு எது அப்படிங்கிற போட்டி நடந்துகிட்ருக்கு. எது மனித உணவு? அப்போ நம்ம இதுதான் மனித உணவுன்னு நிரூபிக்கும்போது, அப்போ இதுதான் மனித உணவுன்னு சொல்கிறீங்களா, அது எல்லாத்துக்கும் தீர்வை தருதா, நோய்களுக்கான தீர்வை அது தருகிறதா அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஆமாம் தருது அப்படின்னு நீங்கள் நிரூபிக்கணும். அதை விட்டு போட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பிரச்சனை வருது உங்கள் உடம்புல, தலைவலி வருதா உடனே ஒரு மருந்தை சாப்பிட்றீங்க, வயிற்று வலி வருதா ஒரு மருந்தை சாப்பிட்றீங்க, அல்லது வந்து மலச்சிக்கல் இருக்கா ஒரு மருந்தை சாப்பிட்றீங்க. இந்த மாதிரி மருந்தை தேடி போகும்போது நீங்கள் இப்போ உணவு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். சரியான உணவு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நமக்கு அது எல்லா வித பிரச்சனையும் தீர்வு பண்ணிடும், நோய்களே வராது.
அதனால் மனிதர்கள் உணவு எது என்கிற தேடலில் மனிதர்கள் ஈடுபடு, அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியான உணவு எது அப்படிங்கிற தேடலில் மனிதர்கள் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஆடுக்குன்னா உலகம் முழுக்கிற எல்லா ஆடும் ஒரே உணவை தான் சாப்பிடுது. உலகம் இருக்கிற உலகத்தில் இருக்கிற சிங்கம் எல்லாமே ஒரே உணவை தான் சாப்பிடுது. சிங்கம், புலி, கரடி எல்லாமே அதது உணவு ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் மனிதர்கள் மட்டும் ஏன் வேறுபடுறாங்க? அப்போ மனிதர்களுக்கு குழப்பம் இருக்குது. தன்னுடைய உணவு எதுன்னு அவங்களுக்கு தெரியல, திக்கு தெரியாமல் அலையிறாங்க. நாம் என்ன சாப்பிடணுங்கிற அந்த குழப்பம் மனிதர்களுக்கு இருக்குது. அதனால தான் தப்பு தப்பாக சாப்பிட்டு கடைசியில் என்ன ஆகுது, தப்பு தப்பாக சாப்பிட்டு தப்பு தப்பான நோய்கள்லாம் உடம்புல வரவழைச்சிக்கிறாங்க. அப்போது நமக்கு வந்து இப்போ இருக்கிற முன்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய போட்டி எது, மனிதர்களின் உணவு எது அப்படின்னு கண்டுபிடிக்கிற போட்டியில் நம்ம ஈடுபட்டுட்ருக்கோம். எது இதுதான் உணவு, இதுதான் மனித உணவுன்னு நாம் நிரூபிக்கும்போது, மனித மக்களுக்கு நாம் நிரூபிக்கும்போது மக்கள் நம்மக்கிட்ட கேள்வி கேட்பாங்க, இதை மனித உணவுன்னு சொல்கிறீங்களே, நோய்களை இதை குணப்படுத்துமா அப்படின்னா நாம் அதுக்கு வந்து ஆமாம் கண்டிப்பாக இது எல்லா வித நோய்களையும் குணப்படுத்தும்னு நம்ம சொல்லணும். இல்லை அப்படி இல்லைங்க, இது நோய்களெல்லாம் குணப்படுத்தாது, நோய்கள் வந்துச்சுன்னா நீங்கள் மருந்து சாப்பிடுங்க அப்படின்னா மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. நோய்கள் வந்துச்சுன்னா மருந்து சாப்பிடுங்க, இது நோய்களெல்லாம் உணவு வந்து நோயெல்லாம் குணப்படுத்தாது அப்படின்னா நம்ம இது வந்து இதை நாங்கள் எதுக்காக ஏற்றுக்கணும், இதுக்கு இதை வந்து நாங்கள் எதுக்காக போய் ஏற்றுக்கணும், இதை சாப்பிட்டா நோய் குணமாகாதுன்னா இதை நாங்கள் எதுக்காக ஏற்றுக்கணும்? அப்போ நாங்கள் எதை வேணாலும் சாப்பிட்டு போகலாமே. அப்போ இது நோயையும் குணப்படுத்தும் அப்படின்னா நாங்கள் அதை சாப்பிட்றோம். இந்த உணவை நாங்கள் சாப்பிட்டா நோயை குணப்படுத்தும், நோய்களே வராதுன்னா நாங்கள் அதை சாப்பிட்றோம். அப்படி இருக்கும்போது நமக்கு மருத்துவ செலவெல்லாம் மிச்சம். மருத்துவம் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை அது தேவையில்லை. மருத்துவம் என்பது தேவையில்லாத ஒரு வேலையாக போயிடும். சரியான உணவை கண்டுபிடிச்சிட்டோம்னா மருத்துவம் என்பது தேவையில்லாத வேலையாக மாறி போயிடும். இப்படி தேவையில்லாத ஒன்றாக மாறி போயிடும். அதனால் சரியான ஒரு உணவை நாம் கண்டுபிடிக்கும் போது அதற்கு நாம் வந்து மருத்துவத்தின் மீது நம்பிக்கை வைக்கக்கூடாது. அதனால் உங்கள் உடம்புல ஒரு பிரச்சனை இருக்கா, அதை வந்து நோய்கள் மூலமாக, அதாவது உடம்புல ஒரு நோய் இருக்கா, அதை வந்து உணவுகள் மூலமாக சரி செய்யணும். எந்த உணவு சாப்பிட்டா இந்த நோய் சரியாகும், சரியான உணவுகளை சாப்பிட்டா இந்த நோய் உடம்புல இருக்க எந்த நோயுமே சரியாயிடும். அப்போ அது மாதிரி இருக்கும்போது நம்ம சரியான உணவை தேடி போகணும், மருந்தை தேடி போகக்கூடாது. மருந்தை தேடி போகிறதுங்கிறது வந்து நம்ம வந்து அந்த போட்டியை வந்து போட்டியிலேருந்து நம்ம வந்து விலகிறோன்னு அர்த்தம். நம்ம தேடல் இல்லாமல் போயிடும். மருந்தை தேடி போகும்போது நீங்கள் தேடல் என்பது உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். ஒரு உணவு சார்ந்த தேடல் இருக்குல்ல, அது இல்லை என்பது இல்லாமல் போயிடும். இப்போ வந்து மலச்சிக்கல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து தீர்வு என்னென்னா திராட்சை பழம் சாப்பிட்லாம், பாகற்காய் வந்து சேர்த்துக்கலாம், அகத்திக்கீரை சாப்பிட்லாம், இப்படி பப்பாளி பழம் சாப்பிட்லாம். இப்படி உணவுலே தீர்வு இருக்குது. நீங்கள் உடனே மலச்சிக்கல் வந்துருச்சு போய் மருந்து கடையில் போய் எனக்கு மலச்சிக்கலுங்க சூரணம் கொடுங்க, ஏதாவது பொடி கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து தப்பு தானே.
அப்போ உங்களுக்கு வந்து இந்த உணவில் தீர்வு இருக்குங்கிறது தெரியல அப்படின்னு அர்த்தம். அல்லது தெரிஞ்சும் கூட நீங்கள் மருந்து சாப்பிட்றீங்கன்னா மருந்து ஈஸியாக இருக்குது. ஒரு ஸ்பூன் அள்ளி வாயில் போட்டால் போதும், என்ன வேணாலும் சாப்பிட்டுட்டு ஒரு ஸ்பூன் அள்ளி வாயில் போட்டால் போதும். நல்ல மாமிசம், மீன், முட்டை, சோறு, பூரின்னு சாப்பிட்டுட்டு ஒரு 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 ஸ்பூன் பொடி அள்ளி வாயில் போட்டால் போதும். போட்டாக்கா அது செரிமானம் ஆகிட போகுது. எதுக்கு பப்பாளி பழம், கொய்யா பழம், அப்புறம் வந்து அகத்திக்கீரை, பாகற்காய், திராட்சை பழம் இதெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சோம்பேறித்தனம் தானே அது. சோம்பேறித்தனம் இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த சோறு, பூரி, பரோட்டா, பிரியாணி இதுக்கெல்லாம் நீங்கள் அடிமையாக இருப்பீங்க. இதெல்லாம் நோய்களை தருகிற உணவுகள், இதுக்கெல்லாம் நீங்கள் அடிமையாக இருப்பீங்க. இந்த அடிமைத்தனத்துக்கு உங்களுக்கு ஒரு அப்போ இந்த உணவுகள் உங்களுக்கு ஒரு மலச்சிக்கலை சரி செய்யாது. மலச்சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை சாப்பிட்றீங்க, மலச்சிக்கலை போக்குவதற்கு ஒரு மருந்தை சாப்பிட்றீங்க. சர்க்கரை நோயை ஏற்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு அதை குணப்படுத்துவதற்கு ஒரு மருந்தை சாப்பிட்றீங்க. ஆனால் சில உணவுகளை சாப்பிட்டாலே உங்களுக்கு சர்க்கரை நோயே வராது. அதை நீங்கள் சாப்பிட்றதில்ல. காரணம் அது உங்களுக்கு வந்து பிடிக்கலை. நீங்கள் வந்து நோயை ஏற்படுத்துகிற உணவுகளுக்கு அடிமையாக இருக்கீங்க. சர்க்கரை நோயை ஏற்படுத்துகிற உணவுகளுக்கு, சுகரை உங்கள் உடம்புல ஏற்றுக்கிற உணவு ஏற்படுத்துகிற உணவுகளுக்கு நீங்கள் அடிமையாக இருக்கீங்க. அதனால் அந்த அடிமைத்தனம் என்பது சுகர் வந்தாலும் பரவாயில்லன்னு நீங்கள் அதை சாப்பிட்றீங்க. ஏன்னா நீங்கள் அதுக்கு அடிமையாயிட்டீங்க. அப்போ சுகர் வருமே, அதுக்கு தான் மருந்து, அதுக்கு மருந்து சாப்பிட்டு சரி பண்ணலான்னு பார்க்குறீங்க. அப்போ உங்கள் அடிமைத்தனத்துக்காக தான் மருந்து சாப்பிட்றீங்க. நீங்கள் ஒரு உணவுகள், நோய்களை தருகிற உணவுகளுக்கு நீங்கள் அடிமையாயிட்டீங்க. ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிட்ணுங்கிற அக்கறை உங்களுக்கு இல்லை. ஏன்னா அது வந்து உங்களை அடிமைப்படுத்தாது. அதில் வந்து சுவை வந்து அளவுக்கு அதிகமானது கிடையாது. அடிமைப்படுத்துகிற சுவை அதில் கிடையாது. இயற்கை உணவுகள், காய்கறிகள்லாம் சாப்பிட்டா நோய் வராது. அப்படி இருக்கும்போது அதெல்லாம், ஆனால் நீங்கள் வந்து நோய்களை தருகிற உணவுகள் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதுக்கு அடிமையானனால அந்த அடிமைத்தனத்துக்காக நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றீங்க. நோய் வந்தால் ஒரு மருந்தை சாப்பிட்றீங்க. இப்படி தான் வந்து மனிதர்கள் வந்து நோய்களை தருகிற உணவுகளுக்கு அடிமையானதுனால நோய் வந்தால் என்ன பண்ணுறது, அதுக்கான தீர்வு தான் மருந்தே தவிர மருந்து தான் நோயை குணப்படுத்தும்னு நினைக்கிறதே தப்பு. நோய்களை குணப்படுத்துகிற, நோய்களே தராத உணவுகளை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நோயே வரப்போகிறதில்ல. மருந்தே நமக்கு தேவையில்லை. தேவையில்லாத வேலை. ஒரு மருந்து என்பது தேவையில்லாத வேலை. நம்ம வந்து சரியாகவே நோய்களை குணப்படுத்துகிற உணவுகளை சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நோய்கள் இல்லை. தப்பு. நான் முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோ.